வாழ்க்கையில் நம்ம எதுவுமே இழக்கக்கூடாது, நம்ம நினச்சதெல்லாம் நடக்கணும், எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும், எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. இதுதான் எல்லாரோடைய நினைப்பாக இருக்கும் மெஜாரிட்டி. இது வந்து பாசிபிளே கிடையாது. வாழ்க்கையில இதுக்கு பாசிபிளே கிடையாது. ஏன்னா வாழ்க்கையோட நிதர்சனத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இழப்பு அல்லது நீங்கள் உங்களுக்கு ஒரு பெரிய விஷயங்கள் நடக்குது அப்படின்னா இது எல்லாமே பார்ட் ஆஃப் லைஃப். வாழ்க்கைங்கிற அந்த பயணத்தில் சில விஷயங்கள் நீங்கள் அப்பப்போ இறக்கி விட்டுட்டு போயிட்டே இருக்கணும், சில புதிய விஷயங்களை ஏற்றிக்கிட்டே போகணும் இந்த ஜேர்னியில். இல்லைன்னா ஜேர்னி வந்து ஒரே இடத்துல ஸ்டாக்னெட் ஆகிடும். அப்போ அந்த இழப்பை பற்றி வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு ஒரு பெரிய அறிஞர் சொல்கிறார், வருத்தப்படாதீர்கள், எவைகளெல்லாம் நீங்கள் இழந்தீர்களோ அவை அனைத்துமே உங்கள் வாழ்க்கையில் வேறொரு ரூபத்தில் திரும்ப வரும் என்கிறார். அதான் ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு ஒரு பாடம் கிடைக்கும். அதுதான் வாழ்க்கை.